ரிஷபராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது?
செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் பட்டையை கலப்புவார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் 100க்கு 100 உண்மை.
நிச்சயமா.
பல நாள் கடன் இனி ரிஷபராசிக்கு தீரும். தேவையான அனைத்து விஷயங்களும் தொடர்புகள் மூலமா, நட்பு மூலமா கிடைக்கும். இவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, நிறைய வம்பு வழக்குகள் தீரக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
வழிபட வேண்டிய தெய்வம் இந்த மாதம்.
வழக்கம் போல இவங்க.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில்.
ரிஷபராசிக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது?
பலன்களை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனிச்சுக்கணும்.
நிச்சயமா சொல்லுங்க சார்.
செப்டம்பர் மாசம் 13ஆம் தேதி செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் கன்னிராசியை விட்டு வெளியில வந்து துலாம் ராசிக்கு வருது.
ம்
கன்னி செவ்வாய்க்கு கடலும் வற்றும் அப்படிங்கிறது தான் ஜோதிட விதி. இப்போ செவ்வாய் வந்து மேஷத்துக்கு நேர் எதிர் துலாமில் வந்து குருவின் பார்வையை பெறப்போகிறது. இதுதான் குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்லப்படுவது உண்டு. செப்டம்பர் 14 சுக்கிரன்கிற கிரகம் கடகராசியை விட்டு சிம்மத்துக்கு வந்து கேதுவுடன் கன்ஜக்ஷன், கேதுவுடன் சேர்க்கை.
ம்
செப்டம்பர் 15 புதன் என்ற கிரகம் சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு வந்து தனது சொந்த வீட்டில் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம். திரும்பவும் இது மாதிரி வர்றதுக்கு 1 இயர் ஆகும்.
ம்
அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி சூரியன் என்ற கிரகம் தனது சொந்த வீட்டை விட்டு வெளியே வந்து கன்னி ராசி மண்டலத்தில் அமர்கிறது. செவ்வாய் சொந்த வீட்டை பார்க்கிறது, புதன் சொந்த வீட்டில் அமர்கிறது, சுக்கிரன் கேதுவுடன் சேருகிறது, சனி வக்ரம், ராகு கேது இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. குரு என்ற கிரகம் ராகுவை பார்க்கிறது, குரு என்ற கிரகம் செவ்வாயை பார்க்கிறது. இதுதான் கிரக நிலைகள்.
ம்
இதனை வைத்து கொண்டு 12 ராசிக்கும் என்ன நடக்கப் போகிறது?
நிச்சயமா சார்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிஷபராசிக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு நானும் காத்து கொண்டிருக்கிறேன். அதற்குண்டான கிரக நிலைகள் இப்பொழுதுதான் வந்திருக்கின்றன.
சூப்பர்.
இதுக்கு முன்னாடி இவங்களுக்கு ராசியில ஜென்ம குரு. அப்ப எங்க போய் முதலீடு பண்ணினோம், எதுக்கு முதலீடு பண்ணினோம்னு தெரியாமல் பணத்தை ஏதோ ஒரு இடத்தில் முடக்கி விட்டார்கள். பொதுவாகவே ரிஷபராசிக்காரர்கள்லாம் பாக்கெட்ல நிறைய பணம் வச்சுக்கிட்டு ஜாலியா சுத்தக்கூடிய நபர்கள். கிரெடிட் கார்டை வைத்துக்கொண்டு எங்க கடன் வாங்குவது, எப்படி கடன் வாங்குவது என்று திண்டாடி கொண்டிருந்தார்கள். இப்போ குரு இவர்களுக்கு வெளியில வந்த பிறகு இவர்கள் ஆர்வமாக காத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் கண்டிப்பா இவர்களுக்கு செப்டம்பர் மாதம் ஏற்படும்ங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
அருமை அருமை. ம்
ஒரு சாக்லேட் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்றோம், ஒரு ஃபலூடா ஆர்டர் பண்றோம், ஒரு குலாப் ஜாமுன் ஆர்டர் பண்றோம். இது எல்லாம் சேர்ந்து மொத்தமா அவங்க டேபிள்ல வந்து வைத்தால் எப்படி இருக்குமோ அதற்கு நிகரான பலனை ரிஷபராசிக்காரர்கள் அனுபவிப்பார்கள்.
சூப்பர். ரிஷபத்துக்கு இந்த மாதம் சூப்பரா இருக்க போகுது.
ராசிக்கு 2ல குரு, அப்போ தனஸ்தானத்தில் குரு.
இங்க ராசிக்கு 3ஆம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் இருந்த சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல, அது முதல்ல வந்து புதன் சுக்கிரன் கூட்டணியாக, பிறகு சுக்கிரன் கேது கூட்டணியாக. இந்த சுக்கிரன் புதன் கூட்டணிங்கிறது மதன கோபால யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு சுபயோகம். ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்துல, பிறகு அவரே சுகஸ்தானத்துல. இப்போ இவர்களுக்கு அந்த ஒரு தேவையான அனைத்து விஷயங்களும் தொடர்புகள் மூலமா, நட்பு மூலமா கிடைக்கும். ராசியாதிபதி சுக்கிரன் 4ஆம் வீட்டில் போய் சுருங்குது. கேதுங்கிறது கத்திரிக்கோள். இப்போ இந்த சுக்கிரன்கிறவர் வந்து இவங்களுக்கு ஆடம்பரத்தையும் லக்ஸுரியையும் நிறைய செலவு செய்யக்கூடிய விஷயத்தையும் டாம்பிகத்தையும் சுருக்கி விடுவார். இப்போ ஞானத்தை கொடுப்பார். இப்போ எப்படி இருந்த ரிஷபராசிக்காரர்கள்லாம் இப்போ பக்தி மார்க்கத்தை நோக்கி பயணிக்கக்கூடியவர்களாக, தேவையில்லாத விஷயத்தை விட்டு விடக்கூடியவர்களாக, ஆக்கப்பூர்வமான விஷயத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக நீங்க அவர்களை பார்க்க முடியும். இப்போ 4ஆம் வீடு குறிகாட்டக்கூடியது இடம், பூமி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயம். இப்போ நான் வீட்டை கட்டி வச்சேன், வாடகைக்கு ஆள் வரல, டெனண்ட் வரல, பில்டிங் ஆஃபீஸ் காம்ப்ளெக்ஸ்க்கு ஆள் வரலன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல ஆள் வரும். வீட்டுக்கு தேவையான இன்டீரியர் டெக்கரேஷன்ஸ் போன்ற விஷயங்களை எல்லாம் இவர்கள் செய்து முடிப்பார்கள். இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, 6ஆம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் செவ்வாய், செவ்வாயை குரு பார்ப்பது குரு மங்கள யோகம். இப்போ 6ஆம் இடம்ங்கிறது போட்டி, வம்பு, வழக்கு, தேர்வு போன்ற விஷயங்களில் வெற்றி, நோயிலிருந்து நீங்க வெளியில வருவது, மாற்று சிகிச்சை, இயற்கை வைத்தியம், மருத்துவ முறையை மாற்றுவதன் மூலம் ஒரு இயற்கை வைத்தியம், இந்த மாதிரி சித்தா, ஆயுர்வேதிக், யுனானி போன்ற விஷயங்களை கையில் எடுத்து பல நாட்களா தீராத பிணிகளிலிருந்து, நோய்களிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு, நிறைய வம்பு வழக்குகள் தீரக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். புத்திரஸ்தானத்தில் இது நாள் வரைக்கும் செவ்வாய் அமர்ந்து இவங்களுக்கும் இவங்க குழந்தைகளுக்குமே நிறைய பிரச்சனை. ஒரு வீட்டில இருந்தே ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. இப்படியெல்லாம் இருந்த இடத்துலலாம் இனி சுபம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். இவர்களுக்கு சுகஸ்தானாதிபதி சூரியன் 5ஆம் இடத்துல போய் உட்கார்றதுனால கிளாரிட்டி இன் திங்கிங், எந்த ஒரு விஷயத்தையும் நீட்டாக யோசித்து அதனை எக்ஸிக்யூட் செய்யக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். பிறகு இவர்களுக்கு புதன் அதே வீட்டில் ஆட்சி. இப்போ ரிஷபராசி ரிஷபலக்னத்துக்கு முதல் தரமான ராஜயோகத்தை கொடுத்துத்தான் ஆக வேண்டும்ங்கிற ஒரு கட்டாயத்தில் புதன் வந்து அமர்கிறார். புதன் நேர லாபத்தை பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஜீவனாதிபதியை பார்க்கிறார். லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பாக்யாதிபதியை பார்க்கிறார். அதாவது 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி லாபத்தில் சமசப்தம பார்வை அப்படிங்கிறதுனால தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஸ்டாக் இல்லப்பா, கஸ்டமர் வராருப்பா, என்கிட்ட ப்ராடக்ட் இல்லைப்பா அப்படின்னு சொல்லாமல் நிறைய ப்ராடக்ட் ஸ்டாக் வைத்து கொள்ளுங்கள். நிறைய என்கொயரி என்பது உங்களுக்கு வரும். பல நாள் பிரச்சனை, பல நாள் பசி, பல நாள் கடன் இனி ரிஷபராசிக்கு தீரும். கிரெடிட் கார்டு பாக்கெட்டில் வச்சு கொள்ளாமல் காசு வைத்து கொண்டு வெளியே போகக்கூடிய அமைப்பு, சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். சுகஸ்தானம் மேலும் மேலும் வலு பெறுகிறது. இப்போ இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இன்டீரியர் டெக்கரேஷன் பண்றது, ஒரு பொலிவு பண்றது, அதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை உள்ளே இழுத்து போடுவது, அதன் மூலம் அடுத்த லெவல் அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். 7ஆம் அதிபதி செவ்வாய் 6ஆம் வீட்டில் குரு பார்வையில். இப்போ நீங்க ஒரு ரிஷபராசி நபராக இருந்தா உங்களுடைய லைஃப் பார்ட்னர் வேலை கிடைக்கும், லைஃப் பார்ட்னர் வியாபாரத்தில் ஜெயிப்பார், லைஃப் பார்ட்னருக்கு குரு பார்வை என்பது ஏற்படுகிறது.
அவங்கள கூட பிசினஸ்ல கொண்டு வந்துக்கலாம்,
பிஸ்னஸ்ல கொண்டு வரலாம். பிரதர் நாங்க ரெண்டு பேரும் பிரிவினையில இருக்கிறோம் பிரதர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள்லாம் இனி சேர்ந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு என்பது வெகு நாட்களுக்கு பிறகு ஏற்படும்.
இப்போ இந்த மாசம் அவங்க ட்ரை பண்ணலாம்.
இந்த மாசம் அவங்களுக்கு சூப்பர் டூப்பர்.
சூப்பர்.
9ஆம் அதிபதி பாக்யாதிபதி 11ஆம் இடத்தில் வக்ரம், அவர் 10ஆம் இடத்தை நோக்கி பயணிக்கிறார். 9, 10, 11 அதிபதிகள் சேர்க்கை அப்படிங்கிறது இவர்களுக்கு தொழில், ஜீவனம் மற்றும் பாக்கியம் இதில் நிகரற்ற லாபம். 10ஆம் இடத்தில் ஒரு பாபக்கிரகம் இருந்தாலே அவர் தூக்கி கொடுப்பாரு. அவர் குருவின் பார்வையில் அவருக்கு திரிகோணத்தில் குரு. இது எல்லாமே இவர்களுக்கு தொழில் ஸ்தானத்தையும் லாபத்தையும் மேலும் மேலும் ஏற்றுகிறது. லாபாதிபதி ஜீவனத்தை பார்ப்பது நிகரற்ற லாபம் என்பது ஏற்படுகிறது.
நிச்சயம்
நல்லா அழுகிற குழந்தைக்கு பால் கிடைக்கிறது மாதிரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு விருந்து இந்த கிரக நிலைகள் கொடுக்கிறது. ரிஷபராசிக்காரர்கள்லாம் பளிச்சுன்னு இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி பிரச்சனைகளை அவர்கள் இது நாள் வரை வெளியில சொல்லிக்கல. இதுதான் நிதர்சனமான உண்மை. செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் பட்டையை கலப்புவார்கள் அப்படின்னு சொல்லுவதுதான் 100க்கு 100 உண்மை.
நிச்சயமா நிச்சயமா.
ஜாதகத்துல உள்ள தசாபுத்திகளை பொறுத்து வேணும்னா இதுல ஒரு கொஞ்சம் பிளஸ்ஸோ கொஞ்சம் மைனஸோ நடக்கும்.
ஆனா பெனிஃபிட்ஸ் இருக்கும்
200% இதுதான் பிரபஞ்சம் கொடுக்கிறது. இதை நான் ஏன் இவ்வளவு நுணுக்கமா சொல்றேன்னா, இந்த ஜோதிட ஆர்வலர்கள் இதனை பிடித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவ்வளவு விளக்கங்களோட சொல்லியிருக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா சாமி, நிச்சயமா. இப்போ இந்த வேலை பார்க்குறவங்க எப்படி சாமி இருக்கும் இந்த மாதம்?
அதாவது இவங்க கூடுதலான பணி சுமைகளை எடுக்க வேண்டியது வரும். ஏன்னா இவங்க வேலை செய்யக்கூடிய இடம் அப்படிங்கிறது குறிகாட்டுறது இந்த சனிங்கிற கிரகம் 6ஆம் இடம். ரொம்பவும் பரபரப்பா இவர்கள் அந்த வேலையை செய்வார்கள். அவ்வளவு பரபரப்பா செஞ்சாதான் இவர்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா புஷ், அடுத்த லெவல் போகக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு.
மாணவ மாணவிகள்
அவங்களுக்கு 4ஆம் இடம் 5ஆம் இடத்துல புதன், கல்வியில் இவர்களுக்கு கூடுதலான ஒரு இன்வால்மெண்ட் ஏற்படும். மேலும் இவர்களுக்கு ரெண்டாம் இடத்தில் குரு, அதனால் கண்டிப்பாக ஒரு உயர்நிலையை இவர்கள் அடைவார்கள்.
நிச்சயமா வழிபட வேண்டிய தெய்வம் இந்த மாதம்?
வழக்கம் போல இவங்க பெருமாள், ஆஞ்சநேயர், நரசிம்மர் வழிபாடு நல்ல அபிவிருத்தியை இவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் ரீதியா அவர்கள் துர்காயை வழிபாடு செய்வது கூட இவர்களுக்கு நல்ல ஐஸ்வர்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்.
வாழ்த்துக்கள்.